Hi friends, is sorry Cinemabuz அப்டேட்டில் அடுத்தது ஒரு லேட்டஸ்டான ஒரு அப்டேட்டோட வந்திருக்குங்க. ஸோ ரஜினி சாரோடைய ஜெயிலர் செகண்ட் பார்ட்டுக்கான அந்த ஷூட்டிங் வந்து கேரளாவில் வளைச்சி வளைச்சி எடுத்துன்னு இருக்காரு நம்ம நெல்சன் அவர்கள். ஸோ இந்த படத்தோட ஷூட்டிங் பார்த்தீங்கன்னாக்கா ரொம்ப பரபரப்பாக நடந்துன்னு இருக்கக்கூடிய இந்த நேரத்தில் ரஜினி சாரோடைய நீண்ட கால நண்பர் ரகுநந்தன் அப்படின்னு சொல்லிட்டு, ஸோ அவர் வந்து கேரளாவில் ரஜினி சாரோட ஷூட்டிங் நடக்கிறத கேள்விப்பட்டு அவர் அங்கே ஷூட்டிங் ஸ்பாட்லேயே போயிட்டு ரஜினி சார் கூட வந்து உட்காந்து டைம் ஸ்பெண்ட் பண்ணிருக்காரு, பேசியிருக்காரு. ரெண்டு பேரும் ஒன்றா உட்காந்து சாப்பிட்ருக்காங்க. ஸோ அந்த அளவுக்கு ஒரு நட்பு அப்படின்னா பார்த்துங்க. அந்த புகைப்படம் பார்த்தீங்கன்னாக்கா இப்போ ஆன்லைன் சோஷியல் மீடியாவில் ரொம்ப வைரலாக போயின்னு இருக்கு. ஸோ ஷூட்டிங் ஒரு பக்கம் பரபரப்பாக போயின்னு இருக்கு. இந்த ஷூட்டிங்கில் வந்து நம்ம பாலையாவும் மோகன்லால் அவர்கள் ரெண்டு பேருமே கலந்துக்கிறாங்க அப்படின்ற தகவலும் ஒரு பக்கம் வந்து இருக்கு. அடுத்தது ரஜினி சாரோடைய அடுத்த திரைப்படம் யார் எடுக்க போறாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஏகப்பட்ட விஷயங்கள் நம்ம பேசியிருந்தோம். ஒரு பக்கம் லைக்கா நிறுவனத்துக்கு வந்து ரஜினி சார் வந்து ஓகே பண்றதாகவும் அதுல வந்து மணிரத்னம் அவர்களுடைய டேரக்டர் நடிப்பார் அப்படின்ற மாதிரி ஒரு பக்கம் போயிருக்கும்போது இப்போ திடீர்னு பார்த்தீங்கன்னா தெலுங்கு இண்டஸ்ட்ரியில தெலுங்கு மீடியாக்கள்ல இன்னைக்கு காலையிலேருந்து ஒரு விஷயத்தை கிளப்பி விட்டுருக்காங்க. மைத்ரி மூவி மேக்கர்ஸ், அதாவது அஜித் சாரோடைய ரீசெண்டாக வந்த படம் ஜிபியு, அந்த படம் புஷ்பா செகண்ட் பார்ட், ஸோ அந்த ப்ரொடக்ஷன் டீம் அவங்க வந்து ரஜினி சார் கிட்ட வந்து ஒரு கால் ஷீட் வந்து கேட்டுக்கிறதாகவும் அதை டைரக்ட் பண்ணுறதுக்கு தெலுங்குலேருந்து பார்த்தீங்கன்னாக்கா ஒரு டேரக்டர் அவங்க வந்து ரெடி பண்ணிருக்காங்க, விவேக்னு சொல்லிட்டு. அவர் வந்து பேக் டு பேக் நானியை வச்சு ரெண்டு படங்கள் எடுத்திருக்காரு. சரிபோதா சனிவாரம் சொல்லிட்டு ஒரு படமும், இன்னொன்று அந்தேரா சுந்தரின்னு நினைக்கிறேன். ஸோ இவங்க நஜிரியாவும் நானியும் நடிச்சிருப்பாங்க ஒரு படம். ஸோ அந்த படமும், ஸோ ரெண்டு படமும் பேக் டு பேக் அவரை வச்சு எடுத்த அந்த ஒரு டேரக்டர் வந்து பார்த்தீங்கன்னாக்கா ரஜினி சாருக்கு ஒரு லைட் ஹார்ட்டட் ஸ்டோரி ஒன்று சொல்லியிருக்கதாகவும் அது வந்து அவர் வந்து ரொம்ப பிடித்து போய் பண்ணலாம் அப்படின்ற மாதிரி சொன்னதாகவும் தெலுங்கு மீடியாக்கள் வந்து கிளைம் பண்ணுறாங்க. அவங்க வந்து இன்னைக்கு காலையிலேருந்து அதை வந்து ரொம்ப வைரல் ஆக்கின்னு இருக்காங்க. ஸோ கண்டிப்பாக அடுத்தது இதுதான் கூட்டணி அப்படின்ற மாதிரி நியூஸ் ஒரு பக்கம் போயின்னு இருக்கு. ஸோ வெயிட் பண்ணி பார்ப்போம் ரஜினி சார் யாரை டிக் பண்ணுறாரு, யாரை வந்து ஓகே பண்ணுறாருன்றதெல்லாம் காலம் தான் பதில் சொல்லும். ஸோ எந்த அளவுக்கு யாரோட கூட்டணியில் ரஜினி சார் அடுத்த ஒரு டைரக்ஷனில் யாரோட டைரக்ஷன் பண்ணால் நல்லா இருக்கும்னு நீங்கள் நினைக்கிறீங்க அப்படின்றத கீழே சொல்லுங்க ஃப்ரெண்ட்ஸ்.